Hello friends, welcome to our CasualwithBM channel. இன்றைக்கி நம்ம சேனலில் VAO அசிஸ்டண்ட்டுக்கான எக்ஸாம் வந்து நடந்துட்டு இருக்கு இல்லையா, அதற்கான கொஸ்டின் பேப்பர் தான் வந்து எப்படி கேட்டிருக்காங்க, எவ்வளோ கொஸ்டின், எவ்வளோ நேரம் எக்ஸாமு, எந்த மாதிரியான கொஸ்டின்ஸ் வந்து கேட்குறாங்க, மொத்தம் 2 பார்ட் இருக்குது, அது என்னென்ன பார்ட்டு, ஒன்று ஒன்றுத்துக்கும் எவ்வளோ மார்க்கு அப்படின்ற கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் எல்லாமே இந்த வீடியோவில் எக்ஸ்ப்ளனேஷன் வந்து பண்ண போகிறேன். இந்த வீடியோவை லாஸ்ட் வரலும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தூத்துக்குடி மாவட்டத்தில் இந்த கிராம உதவியாளர் தேர்வு வந்து நடந்தது. அதாவது எக்ஸாமினேஷன் வந்து நடந்தது. அதனோட கொஸ்டின் பேப்பரை தான் நம்ம இப்போ வந்து பார்த்துன்னு இருக்கோம். ஓகேவா? தூத்துக்குடி மாவட்டத்தில் வந்து கேட்டிருந்தது, சரிங்களா? இது வந்து பார்த்திங்கன்னா வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறை டிபார்ட்மெண்ட்டு, நம்ம எல்லாருக்குமே வந்து தெரியும். இப்போது டோட்டலாக வந்து எவ்வளோ மார்க்குக்கு எக்ஸாமினேஷன் பார்த்தீங்கன்னா 30 மார்க்குக்கு வந்து எக்ஸாமினேஷனு 1 ஹவர் வந்து எக்ஸாமினேஷன் வந்து நடக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க இல்லையா? அதன்படி தான் வந்து கொடுத்துருக்காங்க. 1 ஹவர் எக்ஸாமினேஷனு உங்களுக்கு வந்து இருக்கும். எல்லா டிஸ்ட்ரிக்ட்டுமே பெரும்பாலும் இந்த மாதிரி நடக்கிறதுக்கு தான் வந்து வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரியான அப்டேட்ஸ்க்கு நம்ம சேனலை ஃபஸ்ட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. And VAO assistant study material, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த கொஸ்டின் பேப்பரு எல்லாமே வந்து நான் அனுப்புகிறேன். டிஸ்கிரிப்ஷனில் WhatsApp நம்பர் இருக்குது, ஸ்டடி மெட்டீரியலுன்ட்டு மெசேஜ் பண்ணுங்கள். ஓகேவா? இப்போது பகுதி ஆ, பகுதி ஆ அப்படின்ட்டு பிரிச்சிருக்காங்க. அது பகுதி ஆல பார்த்தீங்கன்னா 15 மார்க்குக்கு வந்து கொடுக்குறாங்க. என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு பேராகிராஃப் வந்து கொடுத்துருக்குறாங்க, தமிழ் ரிலேட்டடாக தான். அந்த பேராகிராஃபை படிச்சுட்டு அதுக்கப்புறம் கீழே கேட்குற கொஸ்டினுக்கு நம்ம ஆன்சர் பண்ணுற மாதிரி இருக்கும். நம்ம ஸ்கூல் டைமில் படித்தது தான். ஓகேவா? அந்த மாதிரி தான் வந்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் டிஎன்பிஎஸ்சிக்கெல்லாம் ப்ரிப்பேர் பண்ணுறவங்களா இருந்தால் உங்களுக்கு ஈஸியாக வந்து இருக்கும். ஓகேவா? இதில் என்னென்னா சங்க இலக்கியத்தில் பார்த்தீங்கன்னா அறத்தை பற்றி என்னென்னலாம் சொல்லியிருக்காங்க அப்படின்றத வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேவா? அதனோட டீட்டெயில்டாக வந்து கொடுத்துருக்காங்க, அதை பற்றி நான் கண்டென்ட்டு, சரிங்களா? இந்த மதுரையை பற்றியும் வந்து கொடுத்துருக்காங்க. மதுரையில் இருந்த அந்த மதுரை காஞ்சி பற்றி வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தமிழர் வந்து போர்லேயும் அறநெறித்துலேயும் வந்து வீரத்துலேயும் வந்து எப்படி இருந்தாங்க அப்படின்றதையும் வந்து கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இதெல்லாம் வந்து படித்து பாருங்கள். ஒரு சில டிஸ்ட்ரிக்ட் இது மாறுபடும், சரிங்களா? அதனால் கண்டென்ட் மாறுபடும். பட்டு கொஸ்டின்ஸ் எல்லாம் மேபி இந்த மாதிரி இருக்கிறதுக்கு ரொம்பவே வந்து வாய்ப்புகள் இருக்குது. நான் அடுத்தடுத்த டிஸ்ட்ரிக்ட் வரதும் அப்டேட் பண்ணுறேன். உங்கள் டிஸ்ட்ரிக்ட் எது அப்படின்றதையும் கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லுங்கள். ஓகேவா? பேராகிராஃப் ஒரு 3 பக்கத்துக்கு வந்து கொடுத்துட்டு அதில் வந்து கொஸ்டின்ஸ் வந்து கேட்குறாங்க. அதாவது சங்ககால வள்ளல் பற்றிய குறிப்பிடும் சங்க இலக்கியம் எது அப்படின்ட்டு கேட்டிருக்காங்க. அதில் வந்து அறம் பற்றி குறிப்பிடும் கருத்து என்ன அப்படின்ட்டு இது வந்து ஒரு 2 மார்க் கொஸ்டின்லாம் நம்ம ஸ்கூலில் வந்து படிப்போம் இல்லையா, அந்த மாதிரி தான் வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். இது ஃபஸ்ட்டு கொஸ்டினுக்கு 3 மார்க்கு, சரிங்களா? அந்த மாதிரி ஒரு ஒரு கொஸ்டினுக்கும் வந்து 5 கொஸ்டின் கொடுத்துருக்காங்க, 3 3 மார்க்கு. இது எல்லாத்துக்குமே வந்து கரெக்டாக ஆன்சர் பண்ணால் 15 மார்க்கு பகுதி ஆளை வந்து கொடுப்பாங்க. சரிங்களா? அந்த பேராகிராஃப் படிச்சுட்டு கீழே இருக்கிற கேட்டிருக்கிற கொஸ்டினுக்கு கரெக்டாக வந்து ஆன்சர் பண்ணணும். அதுக்கடுத்து பகுதி ஆளை என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்ட்டு பாருங்கள். 15 மதிப்பெண்கள். ஓகேவா? 15 மார்க் வந்து கொடுத்துருக்காங்க. என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா தமிழ்நாட்டில் பின்பற்றி வரும் ஏதேனும் 3 நாட்டுப்புற கலைகள் குறித்து எழுதுக அப்படின்ட்டு கொடுத்துருக்காங்க. அப்படி இல்லைன்னா அல்லது கொடுத்துருக்காங்க, இந்திய விடுதலை போராட்டத்தில் தமிழர்களின் பங்கு குறித்து கட்டுரை எழுதுக அப்படின்ட்டு கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இது வந்து ரிட்டன் எக்ஸாமினேஷன்றதுனால இப்படி வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேவா? ஒரு பேராகிராஃப் கொடுத்துட்டு கொஸ்டின் கேட்குறாங்க, அதுக்கப்புறம் ஒரு கட்டுரை வந்து எழுத சொல்லியிருக்காங்க. சரிங்களா? ரெண்டு ஆப்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க. இது ரெண்டுத்துல நீங்கள் எதுனாலும் வந்து ஒன்றுத்துல நீங்கள் வந்து கட்டுரை எழுதணும், அதுக்கு வந்து 15 மார்க்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. பாருங்கள், இந்த தமிழ் புக்ஸில் வர்றது பெரும்பாலும் வந்து படிச்சுட்டு போங்க. கதை மாதிரி படிச்சுட்டு போனீங்கன்னா அங்கே நல்லாவே நீங்கள் எழுதலாம். ஓகேவா? திருப்பவும் கதை எழுதுறதுக்கான டைம் வந்து வந்தது. நம்மளோட ஸ்கூல் டைமில் இதெல்லாம் வந்து எழுதி வந்திருப்போம், இல்லை காலேஜ் டைமில் ஒரு சில பேர் எழுதியிருக்கலாம். இப்போ அதே மாதிரி தான் இதில் வந்து கேட்குறாங்க. ஓகேவா? பாருங்கள், இந்த மாதிரியான அப்டேட்ஸ்க்கு நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் டிஸ்கிரிப்ஷனில் WhatsApp and Telegram group link இருக்குது, மறக்காமல் ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த question paper and study material ரெண்டுமே சேர்த்து தான் அனுப்புவேன். அதை வந்து டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது, மெசேஜ் பண்ணுங்கள். இதை வந்து மஸ்ட்டாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி குரூப்லேயுமே தெரியப்படுத்துங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.